அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது சு. சமுத்திரம் அவர்களின் சிறுகதை அசைக்க முடியாது. பேங்க் மேனேஜர் நீட்டிய கவரை பெருமாள் சாமி ஆவலோடு பிரித்தார். அங்கே பணத்திற்கு பதிலாக டைப் அடித்த காகிதம் இருந்தது. பணம் இல்லைங்களா? மேனேஜர் அவரை மௌனமாக பார்த்தார். பிறகு, உமக்கு எதுக்கு கடன் என்றார். பெருமாள் சாமி சளைக்கவில்லை. விவசாயத்தை விருத்தி செய்து உணவு உற்பத்தியை பெருக்கி நாட்டுக்கு சேவை செய்யணுங்கிற நல்லெண்ணம் தான் காரணம். அப்படின்னா சரி, இந்த பத்திரத்தை தயாராய் வைத்திரும். நாளைக்கு சப் மேனேஜரும் ஒரு வெட்டினரி டாக்டரும் வருவாங்க. இதை அவங்க கிட்ட காட்டும். காட்டுனதும் பணம் கொடுப்பாங்களா? கையில ரூபாயை கொடுத்தால் தரகர்கள் மோசடி பண்ணிடுவாங்க. அதனால் சப் மேனேஜரும் சந்தைக்கு வந்து மாடு வாங்கி தருவாரு. சப் மேனேஜருக்கு மனுஷால் விவகாரம் தான் தெரியும், மாட்டு விவகாரம் எப்படி தெரியும்? அதுக்காகத்தான் வெட்டினரி டாக்டரையும் அனுப்பி வைக்கிறேன். அவர் அங்கீகாரம் பண்ணுவார். அப்படின்னா கையில நோட்டை தள்ள மாட்டீங்களா? உமக்கு மாடு தானே தேவை, வாங்கித்தாரோம். மேலத்தெரு சோனாச்சலம் அவரேதான் டிராக்டர் வாங்கினாரு. டிராக்டர் கம்பெனிக்கு நாங்க தான் லெட்டர் கொடுத்திருந்தோம், பணம் கட்டணும். அப்படிங்களா? போகட்டும் போகட்டும். அவரு விவசாயத்துக்கு உபயோகிக்கிறதா சலுகையில் டிராக்டரை வாங்கி லோடு அடிச்சாரே, அதுக்கு என்ன பண்ணுனீங்க? அது எங்க பேங்க் வேலை இல்ல. போகட்டும். விவசாயத்துக்குன்னு சொல்லி குறைஞ்ச விலையில் வாங்கின டிராக்டரை ஆந்திராக்காரர்களுக்கு மூவாயிரம் லாபத்துல வித்துட்டாரு. லாப பணத்தை வட்டிக்கு விட்டு அதையே உங்களுக்கு கட்டுறாரு. இத விசாரிச்சீங்களா? அவரு வித்தாரோ விக்கலையோ எனக்கு தெரியாது. மாசா மாசம் பணம் வந்துடுது, அது போதும் எங்களுக்கு. அதத்தான் நானும் சொல்லுகிறேன். பணத்தை என்கிட்ட கொடுத்துடுங்க, நான் மாசா மாசம் திருப்பி கட்டுறேன். கட்டாட்டா ஏன்னு கேளுங்க. மேனேஜர் பொறுமை இழந்தார். ஒரு கடனளிப்பு விழாவில் ஒழுங்காய் மனப்பாடம் செய்து பேசியதை இப்போது ஒப்பித்தார். பெரியவரே, நான் சொல்றத கேளும். அப்பாவி விவசாயிகள் அல்லும் பகலும் பாடுபட்டாலும் உண்ண உணவில்லாமல், உடுக்க உடையில்லாமல், இருக்க இடமில்லாமல் தவிக்கிறார்கள். ஏன் அப்படி?
அவர்களிடம் நல்ல மாடுகள் இல்லை, தரமான விதைகள் இல்லை. லேவாதேவிக்காரரிடம் கடன் வாங்கி மாடு வாங்குகிறார்கள். சந்தையில் மாட்டுத் தரகர்கள் கள்ளங்கபடமில்லாத இவர்களை ஏமாற்றி மலையாள சந்தையில் கசாப்புக்கு போகும் மாடுகளை விற்றுவிடுகிறார்கள். இந்த மாடுகள் வழியிலேயே படுத்து விடுகின்றன. பிறகு கொஞ்ச நாளில் உழைப்பின் சுமையை தாங்க முடியாமல் மரித்து விடுகின்றன. மாடு இறந்த கவலையில் அப்பாவி விவசாயி தவியாய் தவித்து புலம்பி அல்லலுற்று துயரில் மூழ்கியிருக்கும் போது வட்டிக்கு கடன் கொடுத்த வன் நெஞ்சாளர் வாட்டுகிறார். இருக்கிற நிலத்தையும் ஈட்டிக்காரனிலும் கொடுமையான உள்ளூர் லேவாதேவிக்காரருக்கு கொடுத்துவிட்டு ஏழை உழவு மகன் இதயம் வேக கலங்குகிறான். ஏன் இந்த நிலைமை? அறியாமை, அதிக வட்டி. இந்த இன்னல்களை அகற்றுவதற்காகத்தான் எமது பேங்க் முன் வந்துள்ளது. லேவாதேவிக்காரரிடம் போகாமல் இருக்க எங்கள் பணம், தரகர்களிடம் ஏமாந்து போகாமல் இருக்க வெட்டினரி டாக்டர், மாடு இறந்தாலும் உழவர் நஷ்டப்படாமல் இருக்க இன்சூரன்ஸ் கவர். இத்தகைய அரிய திட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டாமா? பெருமாள் சாமி பணிந்து பேசினார். இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். இதுவரைக்கும் ஏடாகுடமா பேசினத ஐயா மன்னிச்சிடுங்க. நாளைக்கு போய் மாடு வாங்கிக்கிறேன். மறுநாள் பெருமாள் சாமியும் வெட்டினரி டாக்டரும் சப் மேனேஜரும் மாடு பிடிக்க போனார்கள். முதலாவது பார்த்த ஜோடி காங்கேய மாடுகள், ரெண்டாயிரத்தி ஐநூறு வாங்கவில்லை. இரண்டாவது பார்த்த ஜோடி ஹெல்தி புல்ஸ் என்று வெட்டினரியார் கூற சப் மேனேஜர் வாங்கிவிடலாம் என்றார். பெருமாள் சாமியும் நல்ல மாடுங்கதான் என்று சொல்லிவிட்டு மாடுகளை உற்று பார்த்தார். பிறகு முகத்தை சுளித்தார். அவரை பார்த்து ஏன் சுளிக்கிறீங்க என்றார் சப் மேனேஜர். மாடுங்க நல்லாதான் இருக்கு, ஆனா இந்த மாட்டோட பிட்டத்தை பாருங்க, ரெட்டை சுழி என்றார் பெருமாள் சாமி. ரெட்டை சுழின்னா என்ன என்றார் வெட்டினரி. இதுக்குத்தான் பள்ளி படிப்பு புள்ளிக்கு உதவாதுங்கிறது. இதோ இந்த ரெட்டைச்சுழி மாட்டை வாங்குறத விட ஒரு எரும மாட்டையும் அதோட எண்ணெயும் சேர்த்து வாங்கலாம். போன வருஷம் என் மச்சின மவன் ரெட்டைச்சுழிய வாங்குனா, வாங்கின ரெண்டு மாசத்துல சாவு. மாடு செத்துடுச்சா? இல்ல, மச்சின மவன் செத்துட்டான். அந்த ஒன்றரை ஜோடிகளும் வேறு ஜோடிகளை பார்த்துவிட்டு இன்னொரு ஜோடி மாடுகளிடம் வந்தனர். விலை ரூபாய் ஆயிரத்தி எண்ணூறு. வாங்கிவிடலாம், இதை வாங்கிவிடலாம் என்று சொல்லிக்கொண்டே பெருமாள் சாமி மாட்டை நெருங்கினார். பிறகு, ஐயோ, இதுங்க மயிலக்காளைங்க, மயிலைய வாங்குறத விட மரணத்தை வாங்கலாம்னு எங்க தாத்தா சொல்லிட்டு செத்தாரு. நிறத்துல என்னையா இருக்கு?
என்ன அப்படி சொல்லிட்டீங்க? மாடு யாரு? லட்சுமி. பார்த்து தான் வாங்கணும். போன மாசம் எங்க பெரிய மைனி மவன் மயிலக்காளைய வாங்கி பாறை வண்டிய ஓட்டுனா லாரியில் அடிபட்டு துள்ள துடிக்க போயிட்டான். வேறு வழி இல்லாமல் வேறு ஜோடிகளை பார்த்தார்கள். ஒரு வழியாக ஒரு ஜோடி மாடுகளை நிச்சயித்தார்கள். விலையும் சகாயம். வாங்கிட வேண்டியதுதான் என்று சொல்லிக்கொண்டே பெருமாள் சாமி மாட்டுக்காரரிடம், இதுல எது இடத்த எது வலத்த என்றார். ரெண்டுமே வலத்தை தான் என்றார் மாட்டுக்காரர். அவர் மாட்டின் சொந்தக்காரர் அல்ல, அவரிடம் மாட்டிக்கொண்ட வேலைக்காரர். ஐயய்ய, ஏயா ரெண்டு வலத்தையும் மாட்டி ஜோடி சேர்க்கலாமா என்றார் பெருமாள் சாமி. வலத்தை இடத்தைனா என்ன என்றார் வெட்னரி. இது கூட தெரியாதுங்களா? மாடுங்களை வண்டியிலேயாவது உழவிலேயாவது பூட்டும் போது ஸ்டீரிங்கா இருக்கிற மாட்டை இடது பக்கமா பூட்டணும். இல்லைன்னா முக்கு முடங்கலே திரும்ப முடியாது. அதாவது கிரெடிட் சைடு இடது பக்கமும் டெபிட் சைடு வலது பக்கமும் எழுதுற மாதிரி என்றார் சப் மேனேஜர் வெட்னரியை பார்த்து. வேறு வழியின்றி அந்த மூவரும் வேறு ஜோடிகளை பார்ப்பதற்காக நடந்தார்கள். கத்தரி வெயில், வேர்வை ஆறாக ஓடியது. கடைசியாக ஒரு ஜோடியை பார்த்துட்டு, இதை நீர் வாங்கித்தான் ஆகணும் என்றார் வெட்னரியார். இந்த ஜோடியில இந்த சவலக்கால கருமயிலைய விட ரெண்டு விரக்கடை குள்ளம். ஜோடி மாட்டல. ஏதாவது ஒண்ணு ஒரு விரக்கடை தான் குள்ளமா இருக்கலாம், ரெண்டு விரக்கடை கூடவே கூடாது. அந்த இருவராலும் பெருமாள் சாமியை விட முடியவில்லை. பல்வேறு மாடுகளை பார்த்து கொண்டே நடந்தார்கள். சில மாடுகளோ அவர்களை பார்த்து வைக்கோலை தின்னாமல் ஆச்சரியமாக பார்த்தன. வேறு சில மாடுகள் கிண்டல் செய்வது போல் கனைத்தன. வெட்னரியும் சப் மேனேஜரும் அலுத்து களைத்து கீழே விழப்போன போது, இந்த மாடுகளை வாங்கலாம், வாய்ப்பான மாடுக என்றார் பெருமாள் சாமி உருப்படாத ஒரு ஜோடியை சுட்டிக்காட்டி. இதுலேயும் ரெட்டச்சுழி இருக்கேயா என்றார் சப் மேனேஜர். வெட்னரி அவர் வாயை கையை வைத்து அடைக்க முடியாததால் கையை கிள்ளினார். எப்படியாவது வாங்கி தொலைக்கட்டுமே, உமக்கு என்னவே? பெருமாள் சாமி சமாதானம் கூறினார். ரெட்டச்சுழி இருந்தாலும் முகத்துல மச்சம் இருக்கிறத பாத்தியலா? மச்சத்துல சுழி அடக்கம். இறுதியில் பெருமாள் சாமி காட்டிய மாடுகள் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கப்பட்டன. நிம்மதி, மகத்தான நிம்மதி. பெருமாள் சாமி தனது மாடுகளையே சந்தைக்கு இன்னொருவர் மூலம் அனுப்பி வாங்கிக் கொண்டார் என்பது வெட்னரி டாக்டருக்கும் சப் மேனேஜருக்கும் தெரியாது.
பேங்க் மேனேஜர் மட்டும் சப் மேனேஜரிடம் பீச்சிக் கொண்டிருந்தார். பாத்தியா, அந்த பெருமாள் சாமி என்னை எப்படியெல்லாம் மடக்க பார்த்தான். முடிஞ்சதா? கடைசில மனுஷன் நாம் சொன்னதை கேட்டுட்டானே. இதுக்கு தாயா டெக்னிக் வேணுங்கிறது. நாம் சொல்ற விதத்துல சொன்னால் அவங்க புரிஞ்சுக்குவாங்க. நல்ல ஜனங்க. சர்க்காரும் பேங்குகளும் வழங்குகிற சலுகைகளை அயோக்கியம்தான் தெரிஞ்சு வச்சுக்குவான்னு நீரு சொல்றது தப்பு. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.